வாழ்க வளமுடன், நேர்மையாக.
ஓம் தஞ்சாவூர் சுவாமியே சரணம். ஓம் தஞ்சாவூர் சுவாமியே சரணம்.
அன்னதான பிரபு ஓம் ஸ்ரீ மகான் சர்க்குரு தஞ்சாவூர் சுவாமி ஜீவ சமாதி மூன்றாம் ஆண்டு மகா குரு பூஜை பெருவிழா அழைப்பிதழ்.
ஓம் தஞ்சாவூர் சுவாமியே சரணம்.
பக்த கோடிகளுக்கு வணக்கம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் பனிரெண்டாம் தேதி சப்தமி திதியும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் சித்த யோகமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் சனிக்கிழமை இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணி முதல் அன்னதான பிரபு ஓம் ஸ்ரீ மகான் சர்க்குரு தஞ்சாவூர் சுவாமி மூன்றாம் ஆண்டு குரு பூஜை விழா நடைபெற இருப்பதால் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு குருவருளும் திருவருளும் பெற்று உய்யுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
ஓம் தஞ்சாவூர் சுவாமியே சரணம். ஓம் தஞ்சாவூர் சுவாமியே சரணம். ஓம் தஞ்சாவூர் சுவாமியே சரணம். ஓம் தஞ்சாவூர் சுவாமியே சரணம்.
இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை பகல் பதினொன்று முப்பது மணி அளவில் சிறப்பு பூஜையும் மகேஸ்வர பூஜையும் சிறப்பு அன்னதானமும் நடைபெறும்.
ஓம் தஞ்சாவூர் சுவாமியே சரணம். ஓம் தஞ்சாவூர் சுவாமியே சரணம்.
இங்கனம் அன்னதான பிரபு ஓம் ஸ்ரீ மகான் தஞ்சாவூர் சுவாமி ஜீவசமாதி நிர்வாகம், வீரலப்பட்டி.
ஓம் தஞ்சாவூர் சுவாமியே சரணம். ஓம் தஞ்சாவூர் சுவாமியே சரணம். ஓம் தஞ்சாவூர் சுவாமியே சரணம்.